என்னம்மா பண்ணுற?
முட்டை சாதம் செய்ய போகிறேன்.
ஓகே.
இன்றைக்கி ராத்திரி சாப்பாடு முட்டை சாதம் தான்.
நைட்டு மிச்சமான சோறில் முட்டை சாதமா?
ஆமாம். இப்போ என்னண்டா மதியம் வச்ச சாப்பாடு வந்து குழம்பு வந்து காலியாயிடுச்சுங்க பாருங்கள். குழம்பு குழம்பு தான் இருக்குது, காலியாயிடுச்சு. அது வச்சு முட்டை சாதம் செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வாங்க, உப்பு சேர்த்துக்கலாம்.
போதுமா?
போதும். சாப்பாடு ரெடி.
இதுதான் எக் ரைஸ் பண்ண போகிற சாப்பாடு.
ஆமாம், முட்டை சாதத்துக்கு சேர்த்துக்கிறோம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். இது வந்து சிக்கன் மசாலா. இது கொஞ்சம் போல் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். நம்ம சாதத்துக்கு ஏற்றாப்புல போட்டால் போதும். காரத்துக்கு வந்து மிளகாய் தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள். இனிமேல் ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா உள்ளி வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட்டியும் இப்போ வந்து சாதத்தை போட்டுக்கலாம்.
முட்டை
ஆமாம், முட்டை ஓட மறந்துட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், முட்டை ஓட மறந்துட்டேன். முட்டையை போட்டுக்கலாமா? வாங்க. ஒன்று போதுமா?
ஒன்று போதும்.
இப்போ வந்து சாதத்தை கொட்டிக்கலாம். கிண்டுறது பாருங்க, கிண்டி சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம குழம்பே தேவையில்லை, இப்படியே சாப்பிட்றலாம்.
குழம்பு இல்லாததுனால தான் இதை பண்ணது.
ஆமாம், குழம்பு இல்லாட்டி நம்ம இப்படி ட்ரை பண்ணலாம். ஒரு வீட்டில் வந்து எப்படி முட்டை இருக்கும், அந்த முட்டையை வச்சு நம்ம இப்படி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து முட்டை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. மல்லி இலை இருந்தால் தூவலாம், ஆனால் எங்கள் வீட்டில் மல்லி இலை இல்லை. பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். ம் கிருஷ்ணா சாப்பிட்டு பாரு.
ம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் சூடாக இருக்குது,
ம் நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.